நியூசிலாந்து, பெல்ஜியம், அமெரிக்கா ஆகிய நாடுகளில் இருந்து இருபத்தி இரண்டு காதல் ஜோடிகள் தென்னிந்தியாவிற்கு சுற்றுலா வந்துள்ளனர். நாம் அறியாத பார்த்திராத Jaguar, Mercedes, Austin Healey, Lagonda, Alvis, Porsche, Bentley, Alfa Romeo, Volvo உள்ளிட்ட இருபத்தி இரண்டு வகையான பழமையான கார்கள் மூலம் கோவாவிலிருந்து தங்கள் பயணத்தை தொடங்கினர். கர்நாடகா, கேரளா சென்ற அவர்கள் தஞ்சை வழியாக புதுச்சேரி செல்கின்றனர். தஞ்சை வந்த அவர்களின் கார்களை ஆச்சரியத்துடன் பார்த்த பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் கார் அருகில் நின்று செல்பி மற்றும் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இவர்கள் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்காமல் கிராமப்புற சாலைகள் வழியாக பயணிக்கின்றனர். கிராமத்து மக்களின் வாழ்வாதாரம், பண்பாடு, பொருளாதாரம், கலாச்சாரம் பற்றி தெரிந்து கொள்கின்றனர். அவர்களுடன் ஐசியு ஆம்புலன்ஸ், மருத்துவர்கள், கார் மெக்கானிக் ஆகியோர் உடன் செல்கின்றனர்.